நடிகர் விஜயின் கடைசி படமாக தளபதி 69 படத்தின் பூஜை போடப்பட்டு தற்போது சென்னையில் இதன் ஷூட்டிங் துவங்கியுள்ளது. விஜய்க்கு ஜோடியாக இந்த படத்தில் பூஜா ஹெக்டே இணைந்துள்ள நிலையில் மமிதா பைஜு இந்த படத்தில் முக்கியமான கேரக்டரில் நடிக்க கமிட் ஆகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அவர் விஜயின் தங்கையாக நடிக்க உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த படம் அடுத்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ரிலீஸ் ஆக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. படம் அடுத்த ஆண்டு தீபாவளியையொட்டி ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. படத்தை ஹெச் வினோத் இயக்கவுள்ள நிலையில் படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். நேற்றைய தினம் இந்த படத்தின் ஷூட்டிங் சென்னையில் துவங்கியுள்ள நிலையில் தொடர்ந்து சில தினங்கள் இந்த ஷூட்டிங் நடக்கவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நடிகர் விஜயின் தளபதி 69 படம் அவரது கடைசி படமாக உருவாகியுள்ளது. இந்நிலையில் இந்த படத்தை ஹெச் வினோத் இயக்க உள்ளதும் அனிருத் இசையமைக்க உள்ளதும் கடந்த மாதத்திலேயே உறுதிப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தொடர்ந்து 3 நாட்கள் படத்தின் நடிகர் நடிகைகளை தயாரிப்பு தரப்பான KVN productions அறிமுகப்படுத்தியது. படத்தின் விஜயுடன் பூஜா ஹெக்டே ஜோடி சேரவுள்ள நிலையில் மமிதா பைஜு, நரேன், பாபி தியோல், பிரகாஷ் ராஜ், கௌதம் மேனன் உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் இணையவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் இந்த படத்தின் பூஜை சென்னையில் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த படத்தின் ஷூட்டிங் சென்னையில் துவங்கியுள்ளது. தொடர்ந்து இந்த ஷூட்டிங் ஒரு வார காலம் நடக்கவுள்ளதாகவும் படத்தின் பாடல் காட்சிக்கான ஷூட்டிங் தற்போது நடந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த பட பாடலின் ஷூட்டிங் பையனூரில் நடந்து வருவதாக இந்த பாடலில் டைட்டில் தளபதி கச்சேரி என்று துவங்கியுள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த பாடல் காட்சிகள் தொடர்ந்து 4 நாட்கள் நடக்கவுள்ளதாகவும் விஜய், பூஜா ஹெக்டே இந்த பாடலில் இணைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக விஜயின் மாஸ்டர் படத்தில் வெளியான வாத்தி கமிங் பாடலை போலவே இந்த பாடலும் படமாக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து அடுத்த ஷெட்யூலில் விஜயுடன் நடிக்க பாபி தியோல் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே தன்னுடைய கட்சி மாநாட்டிற்கான வேலைகளிலும் விஜய் பிஸியாக உள்ளார். இரண்டு விஷயங்களிலும் சரியாக போக்கஸ் செய்து வருகின்றார். இரண்டையும் சரியாக அவர் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தளபதி 69 படம் அரசியல் கதைக்களத்தை மையமாக கொண்டு உருவாக உள்ளது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த படம் தெலுங்கில் நந்தமுரி பாலகிருஷ்ணா இயக்கத்தில் கடந்த ஆண்டில் வெளியான பகவந்த் கேசரி படத்தின் ரீமேக்காக உருவாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தின் ஸ்ரீலீலா, காஜல் அகர்வால் உள்ளிட்டவர்கள் நடித்திருந்த நிலையில் படத்தில் சமூக கருத்துக்கள் அதிகமாக இருந்தது. படம் மிகப்பெரிய ஹிட் அடித்த நிலையில் தற்போது இந்த படத்தின் கதைகளை ஹெச் வினோத் தளபதி 69 படத்தில் பயன்படுத்த உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இது குறித்து விரைவில் ரசிகர்களுக்கு தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.